உடல் உஷ்ணமாக இருக்குதா, அது முற்றிலுமாக சரி பண்ணுறதுக்கும், அதே மாதிரி மூலாதார சூடை சரி பண்ணுறதுக்கும், உடல் உஷ்ணத்தினால் ஏற்படுற பாதிப்புகள் சுத்தமாக இல்லாமல் போகிறதுக்கும், சின்ன வயசுலேருந்து இந்த மருந்து சாப்பிடுங்க நோயே வராதான். அப்படிப்பட்ட மருந்தை லைவாக செஞ்சு காமிக்க போகிறாரு.
இந்த உடல் சூடு அனைத்துமே இதில் குறையும். மலம் ரொம்ப ஃப்ரீயாக போகும். இதில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஆறு மாத குழந்தைக்கு இங்குலர்கிட்ட ஒவ்வொரு சொட்டு வாயில் அப்படியே கொடுக்கலாம். கொடுத்தீங்க அப்படின்னா சளி, காய்ச்சல், ஜீரணமாகலை, வாந்தி எடுக்குது, அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒவ்வொரு சொட்டு.
வணக்கம் நண்பர்களே, உணவே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். உடல் உஷ்ணமாக இருக்குதா, அது முற்றிலுமாக சரி பண்ணுறதுக்கும், அதே மாதிரி மூலாதார சூடை சரி பண்ணுறதுக்கும், உடல் உஷ்ணத்தினால் ஏற்படுற பாதிப்புகள் சுத்தமாக இல்லாமல் போகிறதுக்கும், சின்ன வயசுலேருந்து இந்த மருந்து சாப்பிடுங்க நோயே வராதான். அப்படிப்பட்ட மருந்தை லைவாக செஞ்சு காமிக்க போகிறாரு. அது என்னென்ன மருந்து கத்தாழையில் செய்கிறாரு, அது என்னென்ன மருந்து அப்படின்றது எல்லா விஷயத்தையும் லைவாக நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வந்து யாக்கோபு எலனூரில் யாக்கோபு என்னும் ராமதேவ சித்தர் அவர் சொல்கிற ஒரு குளிர்ச்சி எண்ணெயை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா எங்கள் குருநாதர் முதல்ல காய்ச்ச ஆரம்பித்து அவர்கிட்ட வழி வழியாக நான் படித்து அவர் எந்த நூலில் இருக்குன்னு அந்த குறிப்பெல்லாம் காமிச்சார். இது வந்து ராமதேவர் அப்படிங்கிற சித்தர் சொன்ன ஒரு முறை. இதில் வந்து மொத்தம் நாலு பொருள். ஒன்று வந்து சோற்றுக்கற்றாழை சாறு. சோற்றுக்கற்றாழை வந்து கடுக்கா பொடி போட்டு அதை வந்து ஜெய்நீராக எடுக்கணும். அதுக்கு அடுத்து எலுமிச்சம்பழச்சாறு, விளக்கெண்ணெய், பிஞ்சு கடுக்காய், பிஞ்சு கடுக்காயை அரைச்ச விழுது. இது நாளையும் இப்போ வந்து நம்ம வந்து காய்ச்சணும். இதில் வந்து எப்படி காய்ச்சணும் அப்படின்னா, இப்போ இந்த காய்ச்சறதுல தான் எல்லா இடத்துலையும் தவறு நிகழும். இப்போ வந்து நம்ம ஒரு மூணு பொருள் எடுக்க போகிறோம். ஒன்று விளக்கெண்ணெய், ஒன்று சோற்று கற்றாழை ஜெய்நீர். சோற்று கற்றாழை அந்த மாதிரி ஒரு பெரிய மடலை தோலை சீவி இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக வெட்டி எடுத்துக்கணும். வெட்டி எடுத்துட்டு இந்த துண்டில் கடுக்காயோட பொடி, அந்த மண் பாத்திரத்தில் கடுக்காய் பொடி இருக்குது, இதை வந்து சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சோம்னா கொஞ்ச நேரத்தில் நமக்கு வந்து இந்த கடுக்காயோட ஜெய்நீர், இந்த தண்ணீர் மாதிரி கிடைக்கும். இந்த ஜெய்நீர் வந்து முதல்ல அரை லிட்ரு. இப்போ நாலு பொருள் நம்ம மூணு பொருள் இதில் ஊற்ற போகிறோம். கடைசியாக போட போகிறது வந்து பிஞ்சு கடுக்காய். இந்த கடுக்காய் ஜெய்நீர் வந்து இந்த கப்புக்கு ஒரு கப்பு, இது வந்து ஒரு அரை லிட்டர். இதை வந்து இந்த பாத்திரத்தில் நம்ம இப்போ ஊற்றுறோம்.
இந்த மூணு சரக்கில் எலுமிச்சம்பழம், சோற்று கற்றாழை, விளக்கெண்ணெய். இதில் வந்து பெண் சரக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சோற்று கற்றாழை தான் பெண். எல்லோரும் எலுமிச்சம்பழம் தான் பெண் அப்படின்னு நினைப்பாங்க. எலுமிச்சம்பழம் வந்து பெண் கிடையாது. எலுமிச்சம்பழம் அம்மன் கோயிலுக்கு படைக்கிறதுனால இதை வந்து எல்லோரும் பெண் சரக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். சோற்று கற்றாழை தான் பெண். இப்போ இதில் வந்து முதல்ல சோற்று கற்றாழை ஜெய்நீரை ஊற்றினா தான் இந்த மருந்து வேலை செய்யும். இப்போ அரை லிட்டர் சோற்று கற்றாழை ஜெய்நீர் ஊற்றிட்டோம், அரை லிட்டர் எலுமிச்சம்பழ சாறு ஊற்றிட்டோம். இப்போ கடைசியாக விளக்கெண்ணெய் ஒரு அரை லிட்டர் நம்ம ஊற்றுறோம். இந்த விளக்கெண்ணெயில் அந்த ரெண்டோட சத்து பூராமே இறங்கணும். ஒரு பாதி அளவு இந்த எண்ணெய் காய்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பிஞ்சு கடுக்காய், இந்த பிஞ்சு கடுக்காய்ங்கிறது கடுக்காயில் இது ஒரு லிட்டர் can, நான் அரை லிட்டரை ஊற்றிருக்கிறேன். இந்த பிஞ்சு கடுக்காய் இந்த தட்டில் இருக்குது பார்த்துக்கோங்க. கடுக்காய் வந்து வலுவலுன்னு உருண்டையாக இருக்கும். இது வந்து சுருக்கு சுருக்கமாக இருக்கும் அந்த கடுக்காய்க்கு மேலே. இதுதான் பிஞ்சு கடுக்காய். இந்த பிஞ்சு கடுக்காயை இந்த கிண்ணத்தில் சோற்று கற்றாழையை ஊற்றி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். இந்த விழுதை இப்போ நம்ம ஒரு அரைவாதி காய்ச்சிக்கிட்டு இருக்கிறப்ப ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் சேர்க்கணும். இப்போ நம்ம காய்ச்சுறோம். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரத்துக்குள்ளே இந்த குளிர்ச்சி எண்ணெய் தயாராகிறோம். இதில் இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சோத்து கத்தாழையை வந்து கடுக்கா பொடி போட்டு ஜெய்நீராக ஒரு நூறு மில்லி எடுத்து எலுமிச்சம்பழம் ஒரு அரை பழத்தை அறுத்து ஒரு இருபது சொட்டு இதை நீங்கள் காலையில் ஒரு நூறு மில்லி சோற்று கற்றாழை ஜெய்நீர், ஒரு பத்து சொட்டு எலுமிச்சம்பழ சாறு ஊற்றி சாப்பிட்டீங்க அப்படின்னா இது வந்து ஒரு பேதி. இதை சாப்பிட்டா பேதி ஆகும். இதை கோரக்கர் நமநாச திறவுகோளில் கல்ப பேதி அப்படின்னு சொல்கிறாரு. உடம்பு வந்து கல்பம் மாதிரி அழியா பொருளாக மாறும். அதுக்கு உடம்பை சுத்தம் பண்ணக்கூடிய பேதி இதை தான் அவர் சொல்கிறாரு. ரெண்டே பொருள் தான். நிறையா பேர் கடையில் பேதி மாத்திரை வாங்கி சாப்பிட்டா நிறையா தடவை போயிருமோ, என்ன செஞ்சிருமோன்னு பயப்படுவாங்க. ஒரு இரநூறு நூறு மில்லி சின்ன குழந்தைன்னா ஒரு ஐம்பது மில்லி இருபது மில்லி வரை கூட சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். நூறு மில்லிக்கு ஒரு பத்து சொட்டு எலுமிச்சம்பழச்சாறு, ஐம்பது மில்லினா ஒரு அஞ்சு சொட்டு எலுமிச்சம்பழச்சாறு கூட ஒரு சொட்டு விடுறதுனால ஒன்றும் தப்பு இல்லை. இது காலையில் வெறும் வயிற்றுல குடித்த உடனே ஒரு மணி நேரத்தில் பேதி ஆகும், களைப்பு இருக்காது. பேதி போகும்போது ஒரு இரநூறு மில்லி வெந்நீரில் ரெண்டு டீஸ்பூன் நாட்டு சர்க்கரையும் ரெண்டு விரல் எடுக்கிறவங்களுக்கு உப்பும் போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்கள் உடம்பு வந்து களைப்பே இல்லாமல் இருக்கும். இப்போ உங்களுக்கு பேதியும் சொல்லியிருக்கேன். நம்ம காய்ச்சுற எண்ணெய் கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் இந்த நீர் பூரா வற்றி எண்ணெய் வந்து தங்க கலரில் இருக்கும்.
அந்த எண்ணெய் காய்ச்சி முடித்த உடனே எப்படி உபயோகப்படுத்துறதுன்னு சொல்கிறேன். என்னென்ன இதுக்கு அது சரியாக வரும், என்னென்ன நோய் அதுக்கு கேட்கும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து குளிர்ச்சி எண்ணெய் காய்ச்சுறதை பார்த்தோம். இதில் வந்து நம்ம சோற்று கற்றாழை ஜெய்நீரும் எலுமிச்சம்பழ சாறும் இந்த பிஞ்சு கடுக்காய் அதோட கிருதம் அரைச்சது இப்போ அதை நம்ம சேர்க்க போகிறோம். சோத்து கற்றாழை சாறில் அரைச்சி வச்சுருக்கோம். அது சும்மா இதில் ஒரு மூணு டீஸ்பூன் சேர்த்தா போதும். இதில் வந்து இந்த கருப்பு கலராக மேலே ஆடை மாதிரி படிஞ்சிருச்சு. உள்ளே இருக்கிற எண்ணெய் மட்டும் வெள்ளை கலரில் உள்ளே இருந்து அப்படியே வெள்ளி சலங்க மாதிரி கொதியாக வருது, வெள்ளி கலரில். இது அவ்வளோதான், பருவம் முடிஞ்சிருச்சு, இறக்க வேண்டியதுதான். இது பார்த்திங்கன்னா எண்ணெயாக இருக்கும். இப்போ எடுத்தோம் அப்படின்னா பாருங்கள், எண்ணெய் வந்து நல்ல மஞ்சள் கலரில் தங்க கலரில் இருக்கும். இது டெய்லி ஒரு ஸ்பூன் சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புல கை கால் எரிச்சல், சர்க்கரை நோயினால் உள்ள கை கால் எரிச்சல், உடல் அளவுக்கு அதிகமான சூடுனால் உள்ள கை கால் எரிச்சல், உடம்புல அளவுக்கு அதிகமான சூடு, இந்த உடல் சூடு அனைத்துமே இதில் குறையும். மலம் ரொம்ப ஃப்ரீயாக போகும். இதில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஆறு மாத குழந்தைக்கு இங்புல்லர்கிட்ட ஒவ்வொரு சொட்டு வாயில் அப்படியே கொடுக்கலாம். கொடுத்தீங்க அப்படின்னா சளி, காய்ச்சல், கொடுத்த சாப்பாடு அது சாப்பிட்ட தாய்ப்பால் ஜீரணமாகலை, வாந்தி எடுக்குது, அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒவ்வொரு சொட்டு ஒரு ஒன்றரை வயசு வரைக்கும் ஒவ்வொரு சொட்டு நாக்கில் இங்ஃபிளர்கிட்ட கொடுக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு சொட்டு மூணு சொட்டு அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டணும். ஒரு மூணு வயசுக்கு மேலே சாப்பிட மாட்டாங்க. ஒரு வாழைப்பழத்தை சின்ன சின்ன பீஸாக வெட்டி அதில் ஒரு நாலஞ்சு சொட்டை ஊற்றி நல்லா கலந்து அந்த வாழைப்பழத்தை சாப்பிட சொன்னீங்கன்னா அப்படியே சாப்பிடுவாங்க. இது வந்து என்னுடைய குழந்தை ஒன்று, அதுக்கு ஆறு மாதத்துலேருந்து நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அதே மாதிரி எங்களுடைய நண்பர்களுடைய குழந்தைகளுக்கும் இது கொடுத்துருக்கோம். இது சாப்பிட்ட குழந்தைகளுக்கு பூராமே பத்து வயசு பன்னெண்டு வயசு இப்போ வரைக்கும் ஆகுது. எந்த ஒரு பிரச்சனைக்காகவும் இது வரைக்கும் அவங்க ஆஸ்பத்திரி போகல. ஒரு காய்ச்சல், தலைவலி, அவங்களுக்கு தும்மல், ஒரு வயிற்று வலி, மோஷன் போகல, அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் அவங்களுக்கு இல்லை. ஏன்னா மோஷன் போகிறது வந்து கம்ப்ளீட்டாக டைஜஷன் செக்ஷன் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு எந்த நோயுமே வராது. இந்த எண்ணெய் சாப்பிடும்போது அவங்களுக்கு வந்து டைஜஷன் செக்ஷன் ரொம்ப பெர்ஃபெக்டாயிரும். இப்போ எண்ணெய் சட்டியை பாருங்கள், எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வெள்ளை கலரில் வந்துருச்சு, பால் கலரில். அது வந்து கம்ப்ளீட்டாக எண்ணெய். அந்த எண்ணெய் வந்து பெரியவங்க ஒவ்வொரு ஸ்பூன் இரவு சாப்பிடலாம்.
உந்தி குளிரும் விந்து இறுகும் அப்படின்னு யாக்கோபு சித்தர் சொல்கிறாரு. இந்த எண்ணெயை நீங்கள் வீட்டிலேயே காய்ச்சிக்கலாம். இப்போ தனி எண்ணெய் மட்டும், இந்த கடுகெல்லாம் கருப்பு கலரில் சோத்து கத்தாழையும் எலுமிச்சம்பழமும் தனியாக ஒதுங்கிருச்சு. எண்ணெய் நல்ல கலருக்கு வந்துருச்சு. இதை காய்ச்சி, முக்கியமான விஷயம், கண்ணாடி பாட்டிலில் நீங்கள் இதை பத்திரப்படுத்தணும். பிளாஸ்டிக் பாட்டிலில் ஊற்றுனீங்க அப்படின்னா ஒரு மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதத்தில் அந்த பிளாஸ்டிக்கோட வாடை எண்ணெயில் வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் உங்களால் அதை சாப்பிட முடியாது. எண்ணெய் வந்து விளக்குன மாதிரி இருக்காது. எலுமிச்சம்பழச்சாறு அதில் இருக்கிறனால ஒரு புளிப்பு சுவை இருக்கும். நீங்கள் சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த எண்ணெய் சாப்பிடும்போது உந்தி குளிரும், விந்து இறுகும், கண் எரிச்சல் போகும், கால் எரிச்சல் போகும், உடல் எரிச்சல் போகும், மூலாதார சூடு கம்ப்ளீட்டாக குறையும், மோஷன் பிரச்சனையே உங்களுக்கு இருக்காது.
ஐயா நன்றிங்க ஐயா, ரொம்ப அருமையான ஒரு பதிவு சொல்லியிருக்கீங்க.
நன்றியா.
நேரில் இந்த கருப்பாக இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு என்னடா கரையேன்னு இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. அதெல்லாம் பதமாக எரிஞ்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அதுலேருந்து எசன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஆயில் போய் அந்த ஆயில் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப வெள்ளை கலராக அருமையாக இருக்கும். உங்களுக்கு திருப்பும் பாருங்கள், ஒரு டைம் காமிக்கிறேன். நேரில் பார்த்தீங்கன்னா இந்த கருப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஒரு பக்கம் ஒரு பக்கம் ஒதுக்கிறோம் பாருங்கள்.
நடுவில் என்
இதெல்லாம் வந்து மூலிகை தான். இது எரிஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வேறு வேறன்னு ஆயிடுச்சு.
கடுகு ஆயிடுச்சு.
இதை இப்படி ஒதுக்கிடுவோம். ஏன்னா இப்போ துணியில் நல்லா ஆற வச்சு வடிகட்டும் போது இதெல்லாம் ஒதுக்கிடுவோம். ஒதுக்கிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளை கலரு, ஆமாம், என்ன பாருங்கள் இந்த கலர் இருக்குது.
என்ன தங்க கலரில் இருக்கும்யா.
இது பாருங்கள் நார்மல் ஆயில் மாதிரி தான் இருக்கும், தங்க கலரில், லைட் தங்க கலரில் இருக்குது. இதை நீங்கள் அப்படியே சாப்பிட வேண்டியது தான். நேரிலே ரொம்ப அருமையான ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. அதாவது மூலாதாரம் சூடு இல்லாமல் இருக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் நாதம் கெட்டியாகிறதுக்கு, இம்யூனிட்டி பவர் பூஸ்டப் ஆகிறதுக்கு, உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகிறதுக்கு, அதே மாதிரி உடலில் நோயே வரக்கூடாது அப்படின்னு சொன்னாக்க இந்த ஆயில் பார்த்தீங்கன்னாக்கா யாரெல்லாம் குடிக்கணும், எப்படியெல்லாம் குடிக்கணும்னு சொன்னார். இவருடைய குழந்தை பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே குடிச்சிருக்காங்க. இது வரைக்கும் எந்த நோய் வரல, எந்த ஹாஸ்பிட்டலுக்கும் போகல அப்படின்னு சொல்றாரு. ஐயா, இதில் வருங்காலத்தில் வருங்காலத்துக்கு இது தேவைப்படும் ஐயா.
ஐயா, இந்த எண்ணெய் வந்து கண்டிப்பாக வீட்டுக்கு வீட்டுக்கு அவங்க காய்ச்சி வச்சுக்கணும்.
ம்
இல்லைன்னா பாரம்பரிய வைத்தியர் பட்டாதாரி மருத்துவர்கள்ட்ட ஆலோசனையோடு இதை காய்ச்சி வீட்டில் வச்சுக்கிட்டாங்கன்னா, குழந்தையிலேருந்து கொடுத்தாங்கன்னா ஆஸ்பத்திரி பக்கம் போகிற வேலையே இருக்காது.
ம் வாழ்த்துக்கள் ஐயா.
<laughs>
நேயர்களே, நீங்களும் பார்த்தீங்கன்னாக்கா இது மாதிரி ஆயில் காசு வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிள் தான், செய்முறையெல்லாம் சொல்லிட்டாரு. ஒவ்வொருத்தர் வீட்லையும் காய்ச்சி வச்சுக்கோங்க, தேவையான அளவு பயன்படுத்துங்க, நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.